எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தை வெள்ளிக்கிழமை இன்று இரவுக்குள் இது மாதிரி செய்து நடு ஹாலில் வையுங்கள். நல்லதே நடக்கும், பணத்துக்கு குறைவிருக்காது, கடன் அடைந்தே தீரும், குடும்பம் மேன்மை அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். எல்லாருக்குமே தை மாதம் பிறந்த உடனே எல்லாருமே நம்ம மனசார நம்புவோம், தை பிறந்துச்சு நம்மளுக்கு வழி பிறக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம நம்புவோம். ரெண்டாவது, குடும்பத்தில் நோய் நொடி இல்லாத, பணம் காசுக்கு குறைவில்லாத நல்ல ஒரு செல்வ செழிப்போடு மேன்மை அடையணும் அப்படின்றது நம்மளுடைய எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்கும். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்மனை நினைப்போம், மகாலட்சுமி தாயாரை நினச்சி நம்ம இன்றைக்கி பூஜையெல்லாம் பண்ணுவோம். இன்றைக்கி நல்லாவே நான் ஆல்ரெடி நேற்றே ரெண்டு மூணு வீடியோ போட்டேன், வெள்ளிக்கிழமையில என்னென்ன பண்ணணும்னு. இது வந்து இரவு, இன்றைக்கி இரவு நீங்கள் இதை செஞ்சீங்கன்னா நிச்சயமாக சொல்கிறேங்க, நம்ம வீட்டில் ஏதோ ஒரு தடங்கள், ஏதோ ஒரு நம்மளுக்கு நடக்க விடாமல் நம்மளை தடுத்து நிறுத்துதல். நம்ம என்ன பூஜை பொருள் எல்லாமே நம்ம செய்கிறோம். ஒரு சிலர் சொல்லுவாங்க நேரமே சரியில்லை அப்படின்னுவாங்க. நான் என்ன தான் பாவம் பண்ணணும், எனக்குன்னு வந்து ஏன் இந்த மாதிரிலாம் நடக்குது, என்ன நானும் முயற்சி பண்ணுறேன், இதிலிருந்து ஒரு இடத்த வாங்கிடணும்னு முயற்சி பண்ணுறேன், நடக்க மாட்டேங்குது. ஒரு வீடாக வாங்கிடணும், இல்லை அட்லீஸ்ட் ஒரு ஃப்ளாட்டாவது வாங்கணும், அட்லீஸ்ட் கிடையாது, அந்த ஃப்ளாட்டே நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப அதிசயம்தான் வச்சுக்கோங்களேன். வீடாவது சின்னதாவது நான் வாங்கிடணும்னு நினைக்கிறேன், 450 சதுரடியிலாவது ஒரு இடம் வாங்கி ஒரு எலி வலை ஆனாலும் தனி வலைன்றாங்களா, அந்த மாதிரி எனக்கு அமையணும்னு நினைக்கிறேன், அது நடக்க மாட்டேங்குது. வேலைக்கு போனோன்னா ஒரு வேலை எனக்கு வேலையில் டென்ஷன் ஆகுது, டார்ச்சர் ஆகுது, அது ஒரு பக்கம். ராசியான ஆளாக இருந்தால் தானேங்க அதிர்ஷ்டம் அடிக்கும், அதிர்ஷ்டமே அடிக்க மாட்டேங்குது. செய்கிற வேலையும் ஒழுங்காக செய்ய டைமு, இந்த நேர காலம் ஒத்து உழைக்க மாட்டேங்குது. இப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே முக்கியமாக இந்த வெள்ளிக்கிழமையை தவற விடாதீங்க. வெள்ளிக்கிழமை அன்னைக்காவது மற்ற நாட்களில் விளக்கேற்ற முடியலனாலும் வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நான் பூஜை பண்ணியே ஆக வேண்டும், வெள்ளிக்கிழமை இன்றைக்கி நான் விளக்கேற்றியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார ஒரு நிலைவாசப்படியில் கோலம் போடுறதாகட்டும், நிலைவாசப்படியில் மஞ்சள் குங்குமம் வைக்கிறதாகட்டும், இல்லை பூஜை அறையில் விளக்குலாம் சுத்தம் பண்ணி அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு அதையெல்லாம் நீங்கள் செய்கிறதாகட்டும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறது வந்து கல்லுப்பு.
இதை வந்து என்ன பண்ணணும்னா, காலையில் சுக்கிரன் ஹோரையில் முடிஞ்சிருந்தால் நீங்கள் காலையில் வாங்கியிருப்பீங்க. அப்படி இல்லை, இதுக்கப்புறம் தான் நான் வீடியோ போடுற மதியம்னா 1 to 2 சுக்கிரன் ஹோரை, அந்த 1 to 1.15க்குள்ளே போயிட்டு கரெக்டாக கடையில் நின்று ஒரு பாக்கெட் கல்லுப்பு நீங்கள் வாங்கி பாருங்கள். ஒரு ஒரு தடவை நீங்கள் செஞ்சுருவீங்க. அதே மாதிரி பரவாயில்லையே, இந்த வாரம் எனக்கு ஓகேவா இருக்கே பண வரவு, இந்த வாரம் எனக்கு நல்லாவே தொழில் அமைஞ்சுதே, எனக்கு தொழில் வளம் நல்லாவே இருந்தது அந்த கல்லுப்பை நான் சுக்கிரன் ஹோரையில் வாங்கினதுனால. காலையில் அதே மாதிரி 6 to 7, சில பேர் சொல்கிறீங்க 6 மணிக்கு கடை திறக்கலாமான்னு. சரி பரவாயில்ல, மதியம் 1 to 2 சுக்கிரன் ஹோரை, அதை விடுத்தீங்கன்னா இரவு 8 to 9 சுக்கிரன் ஹோரை. 8 to 8:15க்குள்ளே அந்த உப்பை வாங்கிடுங்க. கல் உப்பை உங்கள் கையால் நீங்கள் வாங்கும் பொழுது அது கூட கொஞ்சம் விரலி மஞ்சளும் கேட்டு வாங்கிட்டு போங்க. விரலி மஞ்சள்லாம் வீணாக போகிற பொருளே கிடையாது. ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு பேப்பரில் மடித்து போட்டிங்கன்னா பூச்சே பிடிக்காது, அப்படியே இருக்கும். அதை எடுத்து நம்ம மிளகாத்தூள் அரைக்கும் போது அதில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கல்லுப்பும் பாக்கெட் பாக்கெட்டாக நம்ம வாங்கினாலும் இந்த மாதிரி விஷயங்களும் நம்ம கொட்டி வைக்கிறோம் ஜாடியில். ஆனால் இந்த ஒரு விஷயம் நீங்கள் செய்யும்போது எப்பேற்பட்ட தடைகளாக இருந்தாலும் இந்த தடைகள் தான் எனக்கு பண வரவை தடைப்படுத்துது, இந்த தடைகள் தான் எனக்கு பிரச்சனையை கிளப்புது, காசு பணம் பற்றாக்குறையாகவே இருந்துக்கிட்டு இருக்கு, கடன் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்றவங்க எல்லாருமே இதை நம்பிக்கையோடு நீங்கள் செய்யுங்க, நிச்சயமாக நல்லது நடக்கும். இது எப்போம்மா செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதியம் இப்போ 1 மணிக்கு, இப்போ என் வீடியோ நான் காலையிலே நீங்கள் பார்க்குறீங்கன்னா மதியம் சுக்கிரன் ஓரையில் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா இரவு 8 to 9 சுக்கிரன் ஹோரை இருக்கு இல்லைங்களா, அந்த 8 மணிக்கு உட்காந்து இதை செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு விளக்கேற்றி வைக்கிறது ரொம்ப நல்லது. அதுக்காக தான் நான் என்னோட ஒரு ஒரு வீடியோவிலுமே நான் விளக்கேற்றி காமிப்பேன். நம்மள்கிட்ட இருக்கிற அந்த மண் விளக்கில் ஒரு விளக்கு ஏற்றினா கூட போதும். இப்போது அடுத்தது நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் என்பது தேவக்கனி, வெற்றிக்கனி, அமுதக்கனி எல்லாமே அது கனின்னு தான் சொல்லுவாங்க. பழம்ன்றது எலுமிச்சம்பழம்ன்றது பழமும் கனி எல்லாம் ஒன்று தான் இல்லைங்களா? அதில் வெற்றிக்கனின்னு எடுத்துப்போம் இந்த எலுமிச்சம்பழத்தை. நம்மளுடைய தடைகளை உடை தெரியுது. கையில் வச்சுக்கோங்க, என்ன மேலே என்ன தடை, எனக்கு ஏன் இந்த அந்த காம்பு பகுதி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்துல தான் இதை கட் பண்ணணும். அந்த முனை இருக்குங்களா, அந்த மாதிரி அரிஞ்சிடணும். நான் அரிஞ்சு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படின்னு. கத்தியால் அரிஞ்சிடுங்க. அருவாமனை இருந்தால் அருவாமனையிலையும் அரியலாம், தவறு கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு அருவாமனை, மத்து இதெல்லாம் வீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நான் கத்தியில் தாம்மா சமைக்கிறேன்றதை விடவே அந்த அருவாமனைன்றது சில்வர்லையாவது ஒரு அருவாமனை வாங்கி நம்ம வீட்டில் வச்சுக்கோங்க. இதெல்லாம் மகாலட்சுமி அம்சம். இப்போ பார்த்தீங்களா, நாலாக இந்த மாதிரி வகுந்துடணும். இந்த எலுமிச்சம்பழத்தை அரியும் போது நாலாக வகுந்து இதில் இன்னொரு 2 விஷயத்தை நம்ம ஆட் பண்ணணும். அதுக்கப்புறம் இதை எப்படி நம்ம டிஸ்போஸ் பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். நைட்டு வந்து நீங்கள் இதை செஞ்சு நடு ஹாலில் உக்காந்துக்கோங்க.
இது நம்ம குடும்பத்துக்கே செய்கிறோங்க, நம்ம குடும்ப மேன்மை அடையத்துக்காக செய்கிறேங்கன்னு உங்கள் கணவருக்கும் சொல்லுங்கள், குழந்தைங்கக்கிட்டே சொல்லுங்கள், நல்லதே நடக்கும். ஒரு நாள் இரவு முழுவதும் இது நம்ம வீட்டில் இருக்கட்டும். கல்லுப்பு மேலே அதுக்கு மேலே இந்த எலுமிச்சம்பழத்தை நாலாக அரிஞ்சு நம்ம வச்சிட்டோம். இது மேலே என்ன போடணும்? காளியை நினச்சிக்கோங்க. ஓம் காளி, இல்லைன்னா துர்காதேவி நினச்சிக்கோங்க. துர்காதேவி எப்பேற்பட்ட தடைகளையும் உடை தருவாள். அதுவும் வெள்ளிக்கிழமதும் நான் செஞ்சு வைக்கிறேன், என்னுடைய தடைகளெல்லாம் உடைத்தேறி தாயே அப்படின்னு சொல்லிட்டு துர்காதேவியை நினச்சிக்கிட்டு இந்த குங்குமத்தை அதில் போடுங்க. இன்னொரு விஷயமும் சொல்லலாம். ஸ்ரீம் என்ற வார்த்தையை மகாலட்சுமி பீஜ மந்திரம் அது. அந்த வார்த்தையை சொல்லிக்கிட்டே, ஏன்னா எலுமிச்சம்பழத்துலேயும் அங்காளம்மா குடியிருக்கிறா, காளி தேவி குடியிருக்கிறா, துர்காதேவி குடியிருக்கிறா. அடுத்தது உப்புல பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி அம்சம் நிறைந்தது. இது எல்லாம் நம்ம செய்து வைக்கும் பொழுது நம்ம வீட்டில் அந்த பண தடை விலகும், பண பற்றாக்குறை என்பதே இல்லாமல் போகும், கடன் அடையும், கடன் சுமை குறையும், எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விலகும். இது நான் எப்போ பாரு எங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துக்கிட்டே இருக்கு, வாரம் வாரம் செய்யுங்க. வாரம் வாரம் இதை மாதிரி செஞ்சு வச்சு நான் சொல்கிற மாதிரி அதை என்ன பண்ணணும்னு நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு பாருங்கள். என் பிள்ளைங்க எல்லாருமே இந்த வீடியோவை ஃபுல்லாக தான் பார்க்குறீங்க, அது எனக்கு நல்லா தெரியுது. ஏன்னா நான் சொல்லியிருக்கிறத தான் பின்பற்றுறீங்க, அதுவும் எனக்கு தெரியுது. இன்று இரவுக்குள்ளே இந்த மாதிரி அதுக்கு முதல்ல நான் குங்குமத்தை போட்டேன்னா அதுக்கு மேலே வெண்கடுகு, தடைகளை உடை தெரியும். இந்த வெண்கடுகு அதில் சும்மா தூவிடுங்க, போதும். இது வந்து சித்தர்கள் பயன்படுத்தி எப்பவுமே நல்லா கவனிச்சு பாருங்களேன், சித்தர்களை போய் வணங்குறவங்க நல்ல வசதி வாய்ப்போடு இருப்பாங்க, கடன் இருக்காது அவங்களுக்கு, பணப்பிரச்சனை இருக்காது, ஓரளவுக்கு அவங்க வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி அவங்களுக்கு பணம் வந்துக்கிட்டே இருக்கும், நல்ல ஒரு தொழில் வளம் மேம்படும், வேலை நல்லா இன்க்ரிமெண்ட்டு ப்ரமோஷன் கிடைக்கும். இப்போ நம்ம இந்த வெண்கடுகை அதில் போட்டுட்டு இதை என்ன பண்ணோம், நடு ஹாலில் இப்போ நான் விளக்கேற்றி பூஜை அறையில் செஞ்சுட்டு கூட நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு நடு ஹாலில் வச்சுருங்க. ராத்திரி முழுவதும் இது இருக்கட்டும். இது இரவு முழுவதும் இருக்கும்போது நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா இடத்துல இருந்தும் இந்த எந்த ஒரு கெட்டது இருந்தாலும் இது உள்வாங்கிக்கும். அதுக்கப்புறம் இது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, மறுநாள் காலையில் எழுந்து இதை அப்படியே விரல் படாமல், கையெல்லாம் பட தேவையில்லை, ஒரு பேப்பரில் இதை கொட்டி மடித்து தண்ணி எங்கே தண்ணி நிற்குதோ அங்கே போட்டுடலாம். நீர்வளம் தண்ணியில் போடுறது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைம்மா எங்கள் வீட்டு பக்கத்தில் தண்ணி போகிறதோ இல்லை கிணறோ அந்த நீர்நிலையோ எங்கள் வீட்டில் இல்லைம்மான்னு நினைக்கிறவங்க கால்படாத இடத்துல போட்டுட்டு வந்துடுங்க. இது வந்து ரொம்ப ரொம்ப சுபிக்ஷம் நிறைந்தது. இதை இன்று இரவு நீங்கள் செய்யுங்க. இன்று இரவு தவற விட்டுட்டிங்கன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை நைட்டு செஞ்சு வைங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளத்துடன், வெற்றி நிச்சயம் சொல்லி இந்த பதிவு நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.